தூங்குறதுக்கு முன்னாடி வெது வெதுப்பான பால் குடிக்கிறது நல்ல தூக்கத்தை வரவழைக்கும். உடம்புல எலும்புகளுக்கும் நல்லது, கால்சியம் இன்க்ரீஸ் ஆகும். இந்த பாலையே கொஞ்சம் ஸ்பெஷலாக குடிக்கலாம் இந்த வரப்போகிற மழைக்காலத்துக்கும் குளிர்காலத்துக்கும். இதில் பனங்கல்கண்டு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். சுக்கு இருக்கு இல்லையா, சுக்கு ஏலக்காய் ரெண்டத்தையும் பொடி பண்ணி ஒரு பாட்டிலில் போட்டு மூடி வச்சுக்கலாம். தேவையானப்ப இந்த பாலோடு சேர்த்து பனங்கல்கண்டு சுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வடிகட்டி குடிக்கலாம். நல்லா ஃப்ளேவராக இருக்கும், டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சுக்கு வந்து நல்ல செரிமானத்தை இம்ப்ரூவ் பண்ணும். முட்டி வலி, கை கால் வலி எல்லாம் இருக்காது. உடம்பு வலிக்கு ரொம்ப நல்லது. ஏலக்காய் செரிமானத்தை தூண்டும். சுக்கும் இஞ்சியை விட அதிக அளவு செரிமானத்தை நமக்கு தூண்டும். இது கோல்டாக இருக்குது அப்படின்னா இதுலேயே கொஞ்சம் மஞ்சத்தூள் மிளகுத்தூள் சேர்த்து குடிக்கலாம். Thank you for வாட்சிங்.